அதாவது நமது வாழ்க்கை முறையில், நமது உணவு முறையில் எல்லாவற்றுக்குமே தீர்வு இருக்கணும். நிறைய நிறைய பிரச்சனை இருக்குது. இப்போ சத்து சத்துன்னு சொல்லிட்டு அரிசியை சமைச்சு சாப்பிட்றது, சத்து சத்து இருக்குது சத்து இருக்குன்னு மாமிசம், முட்டை இப்படி சமைச்சு சமைச்சு சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது, பச்சையாக சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் சாப்பிட்டுட்ருக்கோம். அது வந்து பெண் அடிமைத்தனத்துக்கு காரணமாக இருக்குது. நீங்கள் பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா யார் பெண்களை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. சமைக்கிறதுக்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து சமைத்த உணவு என்பது சத்து சத்துன்னு சத்து இருக்குது, நிறைய சத்து இருக்குன்னு சொல்லி சமைத்த உணவுகளே நீங்கள் சாப்பிடும்போது அந்த உணவை சமைப்பதற்காக பெண்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். அப்படி உணவை சமைப்பதற்காக தான் பெண்கள் வீட்டில் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்போ அப்படி இருக்கும்போது பெண்களால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியல. ஏன் வேலை பார்க்க முடியல? வீட்டிலே நிறைய வேலை இருக்குது, அதை செய்கிறதுக்கே நேரம் பத்தலை. அதனால் வீட்டில் உள்ள வேலைகளை பெண்கள் செய்தார்கள். சம்பாதிப்பதற்காக இப்போ ஆண்கள் வெளியில் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். பணத்தை சம்பாதிப்பதற்காக, பெண்களுக்கும் சேர்த்து பணத்தை சம்பாதிப்பதற்காக ஆண்கள் வெளியில் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அதுபோல் ஆண்களுக்கும் சேர்த்து சமைப்பதற்காக பெண்கள் வீட்டிற்குள் அடிமைப்படுத்தப்பட்டார்கள். அப்போ இந்த அடிமைத்தனத்துக்கு இந்த சமைத்த உணவுகள் காரணமாக இருக்கிறது. அப்போ இதுக்கு என்ன விடுதலை அப்படின்னா, நம்ம உணவு முறை வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிடணும், பச்சையாக சாப்பிடணும். பழங்களை, கீரைகளை, கிழங்குகளை எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதை தான் வேக வச்சு சாப்பிடணும். அப்போது அந்த அந்த உணவு முறையே பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு. பெண்களை அடிமைப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது சமைப்பதற்காக தானே பெண்களை அடிமைப்படுத்தும். இப்போ சமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ பெண் விடுதலைக்கே தீர்வு கிடச்சிருச்சு. அதுபோல் ஆண் சர்வாதிகாரம், ஆண்கள் பெண்களை அடிமைப்படுத்துகிறார்கள், அதற்கும் இங்கே தீர்வு கிடச்சிச்சு. இனிமேல் பெண்களை வந்து அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்காக அடிமைப்படுத்துகிறான் அவன்? சர்வாதிகாரியாக ஏன் பெண்கள்கிட்ட நடந்துக்கிறான்? இவன் சம்பாதிச்சு கொடுக்குறான், பெண்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறான், அதனால் பெண்கள் அடிமையாக இருந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலாளி போல் நடந்துக்கிறான். இப்போ பெண்கள் வந்து வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பச்சை காய்கறிகளை தான் சாப்பிட்ணும், பழங்களையும் பச்சையாக தான் சாப்பிட்ணும், கீரைகளையும் பச்சையாக, கிழங்குகளையும் பச்சையாக சாப்பிடும்போது சமைக்க வேண்டிய வேலையை வீட்டில் இல்லை. அப்படிங்கும்போது பெண்கள் வீட்டில் அடிமைப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ அப்போது பெண்கள் வேலைக்கு போயிடுவாங்க, வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க. அப்போ ஆண்களுக்கு அடிமையாக இருக்கணுங்கிற அவசியமும் இல்லாமல் போகுது. பொருளாதாரத்திற்காக ஆண்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் பெண்களுக்கு இல்லாமல் போய்விடுது. அப்போ பெண்களை அடிமைப்படுத்துகிற அந்த சர்வாதிகார மனப்பான்மையிலிருந்து ஆண்களும் விடுவிக்கப்படுகிறார்கள். ஏன்னா பெண் அடிமைத்தனம் எவ்வளோ கொடுமையானதோ அதுபோல் ஒரு சர்வாதிகாரியாக ஒரு ஆண் வந்து தனது மனைவியிடம் நடந்து கொள்கிறான் பாருங்க, அவனுக்கும் அது மிகப்பெரிய இழப்பு. அவனுக்கு அன்புனால என்னன்னு தெரியாமல் போயிடும், ஒரு பாசம்னா என்னன்னு தெரியாது, வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ முடியாது, சதா சண்டை சச்சரவுகளோட துன்பங்களோடு தான் வாழ்வான். சர்வாதிகார மனப்பான்மை நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. இப்போ ஒரு ஆண் வந்து மனைவிட்ட அடிமைப்படுத்துகிறான், அடிக்கிறான், துன்புறுத்துறான் அப்படின்னா அப்படிப்பட்ட ஆணுக்கு மனசுலேயும் அமைதி இருக்காது, உடம்புலேயும் அமைதி இருக்காது, கண்டிப்பாக நோய் வந்துடும்.
கண்டிப்பாக சுகரு அல்லது நரம்பு தளர்ச்சி இப்படி பலவிதமான நோய்கள் வந்துடும். அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் இருக்கிற ஒரு பெண்ணும் தனது கணவனால் அடிமைப்படுத்தப்படுகிற, அவமதிக்கப்படுகிற, அவமானப்படுத்தப்படுகிற ஒரு பெண்ணுக்கும் நோய் வந்துடும். அவளுக்கும் மனசில் அமைதி இருக்காது, உடம்புல நோய். அப்போது நம்ம உணவு முறை, சமைத்த உணவு முறையை நீங்கள் தூக்கி பிடிக்கும்போது அதுதான் இங்கே உள்ள பெண்ணடிமைத்தனத்திற்கும் ஆண் சர்வாதிகாரத்திற்கும் அப்புறம் நோய்களுக்கும் காரணமாக இருக்கிறது. பெண்ணை அடிமைப்படுத்துவதே ஒரு குற்றம்தான். அப்படிங்கும்போது அந்த குற்றத்துக்கும் சமைத்த உணவு தான் காரணமாக இருக்குது. அப்போ நமது உணவு முறை அப்போ நோய்களுக்கும் காரணமாக இருக்குது. இந்த சமைத்த உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நோய்களே வருது. அப்படி இருக்கும்போது அப்போது நம்ம உணவு முறை என்பது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கிறது, இந்த சமைத்த உணவு. அதுபோல் அப்படி என்றால் நாம் ஒரு உணவை முன்வைக்கும் பொழுது, ஒரு உணவு முறையை முன்வைக்கும் பொழுது அது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரணும். எது பெண் அடிமைத்தனத்துக்கு தீர்வு தரணும். பச்சை காய்கறிகளை நீங்கள் பச்சையாக சாப்பிடுங்க, சமைக்காதீங்க, உப்பு போடாதீங்க, நெருப்பு இல்லாமல் பச்சையாக சாப்பிடுங்க. கேரட்டு, வெண்டைக்காய், கோவக்கான்னு பச்சையாக சாப்பிடுங்க. பச்சையாக சாப்பிட்டா அப்போ பெண்களை அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பெண்களுக்கு விடுதலை, ஆண்களுக்கும் விடுதலை. பெண்களை நீ அடிமைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, ஆண்களுக்கு நீ அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் பெண்களுக்கு இல்லை. அப்படிங்கும்போது ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே விடுதலை. அப்போ இனிமேல் சுயமரியாதையோடு இருப்பார்கள். அப்போ சுயமரியாதைக்கும் இந்த பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவது தீர்வாக இருக்கிறது. சமைத்த உணவுகள் பெண்கள் அவமானப்படுவதற்கு தான் வழிவகுக்கிறது. அப்படி இருக்கும்போது பெண்ணை அவமானப்படுத்துகிற ஆணுக்கும் கண்டிப்பாக அவமானம் தான் ஏற்படும். அப்படி அப்போ அது ஒரு அப்போது இந்த மாதிரி ஒரு உணவு என்பது எல்லாவற்றுக்கும் நோயும் வராது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டீங்கன்னு வைங்க, உடல் பருமன் ஏற்படாது, மூட்டு வலி வராது. பச்சையாக சாப்பிடணும், உடல் பருமன் மூட்டு வலி எதுவுமே வராது. வராமல் மனுஷங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அப்போ நோய்களுக்கும் தீர்வு வந்துருச்சு, நோய்களுக்கும் தீர்வு வந்துருச்சு. அப்புறம் நோயே இல்லை அப்படிங்கும்போது நீ மருத்துவர் ஆகணுங்கிற அவசியமே இல்லை. நான் டாக்டர் ஆக போகிறேன், இன்ஜினியர் ஆக போகிறேன், டாக்டர் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. நீ பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா நீ இன்ஜினியர் ஆக வேண்டிய அவசியமும் இல்லை. எப்படி இன்ஜினியராக? ஏன்னா இன்ஜினியராக ஆகவும் முடியாது. பச்சை காய்கறிகளை சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்புல வலிமை அளவோடு தான் இருக்கும். உங்களால் ஒரு இன்ஜினியரிங், கட்டடம் கட்டுறது, மூட்டை தூக்குறது இதெல்லாம் பண்ண முடியாது. ஆனால் ஆரோக்கியமாக இருப்பீங்க. அப்போ இன்றைக்கி கட்டடம் கட்டுறது, ஆடம்பரமாக வாழ முடியாது. பச்சை காய்கறிகளை நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா ஆடம்பரமாக வாழ முடியாது. அப்படின்னா என்ன? ஆடம்பரமான வாழ்க்கைக்காக தான் மனுஷங்க இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பயங்கர கஷ்டப்படுறாங்க, ஒரு ஜாலியாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உன் உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது, ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை வராது. அப்படி இருக்கும்போது உன்னால் ஆடம்பரமாக வாழ முடியாது, எளிமையாக தான் வாழ முடியும். வேறு வழியே இல்லாமல் எளிமையாக வாழ்வ, நடந்து போவ, குனிஞ்சு நிமிர்ந்து வேலை பார்ப்ப, விவசாயம் பார்ப்ப, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், உறுதியாக இருக்கும், அழகாக இருக்கும். அப்படின்னா என்ன? குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், தாம்பத்தியம், காமம், இன்பம் எல்லாமே சந்தோஷம்தான். பாருங்கள், ஒரு பச்சை காய்கறிகள் என்பது எல்லாவற்றுக்கும் தீர்வு தருகிறது. இன்றைக்கி தொழில் அடிமைத்தனம், இன்றைக்கி வந்து முதலாளி தொழிலாளி பிரச்சனை, பணம் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் நம்ம ஆடம்பர மோகம் தான் காரணம். நீ பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா உனக்கு வந்து ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையும் வராது. ஆடம்பரமான வாழ்க்கைக்காக நீ உழைக்கவும் முடியாது. உன் உடம்புல அளவான வலிமை தான் இருக்கும்.
அளவான அந்த பச்சை காய்கறிகளை சாப்பிட்றவங்களால ஒரு மூட்டெல்லாம் தூக்க முடியாது, இன்னொருத்தருக்கு அடிமையாக இருக்க முடியாது, இன்னொருத்தரை அடிமைப்படுத்தவும் முடியாது. பிறரை அடிமைப்படுத்துவதற்கும் நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை, முரட்டுத்தனமான வலிமை தேவை, மனசாட்சி இல்லாத ஒரு வலிமை தேவை. ஒரு மனசாட்சி இல்லாத மனிதத்தன்மை இல்லாத ஒரு வலிமை நமக்கு தேவை. அப்போ தான் பிறரை அடிமைப்படுத்த முடியும், வேலை வாங்க முடியும், அதை செய் இதை செய்யின்னு உருட்ட முடியும். அப்போ நீங்கள் வந்து பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா யாரையும் அடிமைப்படுத்த முடியாது. மற்ற எப்படி ஆடு மாடுகள்லாம் ஏன் வந்து பிறரை வேலை வாங்குறதில்ல, தனித்தனியாக இது பாருங்கள் கடை, காரணம் அது பச்சையாக சாப்பிடுது. அதனால தான் அவைகள் நோய்கள் இல்லாமல் இருக்கிறது. நோய்கள் இல்லாமல் பச்சையாக வயிறு நிறைய சாப்பிடுது. அது யாரையும் அடிமைப்படுத்துறதில்ல, அவமானப்படுத்துறதும் இல்லை. அவைகளுக்கு அறிவும் நிறைய இருக்குது. நம்ம தான் வந்து ஆறு அறிவுன்னு சொல்லி முட்டாளாக இருக்கும், நமக்கு தான் நோய் வருது, அவைகளுக்கு நோய் வருது. அதனால் ஒரு உணவு முறை உங்கள் எல்லாவித பிரச்சனைக்கும் தீர்வை தர வேண்டும், தீர்வை தேடி தர வேண்டும். அது எதுனா, அது எந்த உணவு முறைனா பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடணும். அதுதான். மாமிசத்தெல்லாம் பச்சையாக சாப்பிடவும் முடியாது, பச்சையாக சாப்பிடவும் கூடாது. மாமிசம் நமது உணவும் கிடையாது, அது சமைச்சாலும் சாப்பிடக்கூடாது. அதனால் மாமிசம் சாப்பிட்டா யாருக்காவது நல்ல செரிமானம் ஆகும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? மாட்டுக்கறி சாப்பிட்டா ஆட்டுக்கறி சாப்பிட்டா நோயே வராதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆனால் பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க, பழங்களை சாப்பிடுங்க அப்படின்னா அது நோய் வராதுன்னு தான் சொல்லுவாங்க. பச்சை காய்கறிகளை சாப்பிடாதீங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் மாட்டுக்கறி சாப்பிடாதீங்க, 40 வயசுக்கு மேலே ஆட்டுக்கறி சாப்பிடாதீங்க, மாமிசம் சாப்பிடாதீங்கன்னு சொல்லி சொல்கிறவங்க தான் நம்ம இங்கே நிறைய கேட்குறோம். அதுபோல் வந்து சோறு சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் காய்கறி சாப்பிடாதீங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? பச்சையாக சாப்பிடாதீங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? அது மாதிரி உலகம் முழுக்க பச்சை காய்கறிகளை சாப்பிட்றாங்க, சாப்பிடாத நாடுகளே கிடையாது. ஆனால் சோறு சாப்பிட்றவங்க எந்த நாட்டுக்காரங்க? இந்தியாவில் சாப்பிட்றாங்க, ஐரோப்பாவில் சோறு சாப்பிட்றது கிடையாது. வட இந்தியாவுக்கு போனாலே சோறு கிடைக்காது. அப்படின்னா இது மனிதர்களுடைய உணவு கிடையாது. ஒரு உணவு இங்கே இருக்கிற ஆடு வெளிநாட்டில் இருக்கிற ஆடும் ஒரே உணவு தான் சாப்பிடுது. இங்கே இருக்கிற மாடு புல்லை தான் திங்குது, வெளிநாட்டில் இருக்கிற மாடும் புல்லை தான் திங்குது. இங்கே இருக்கிற சிங்கம் புலி மாமிசத்தை தான் சாப்பிடுது, வெளிநாட்டில் இருக்கிற சிங்கம் புலி மாமிசத்தை தான் சாப்பிடுது. அப்படி இருக்கும்போது மனுஷங்க இங்கே ஒரு உணவும் வெளிநாட்டில் ஒரு உணவும் ஏன் வேறுபடுது? அப்போ அது மனிதர்களுடைய உணவு கிடையாது. எல்லா நாட்டிலையும் எந்த உணவும் சாப்பிட்றாங்க, காய்கறிகளையும் பழங்களையும் எல்லா நாட்டிலையும் சாப்பிட்றாங்க. ஆனால் வந்து நூடுல்ஸை நாம் சாப்பிட்றதில்ல, நூடுல்ஸை சீனாக்காரங்க சாப்பிட்றாங்க. கோதுமையை வட இந்தியாக்காரன் சாப்பிட்றான், நாம் சாப்பிட்றது கிடையாது. சப்பாத்தி பூரியெல்லாம் சப்பாத்தி பூரியை சீனாக்காரனும் சாப்பிட்றது கிடையாது, வெளிநாட்டிலையும் சாப்பிடு. அப்போது இதுலேருந்தே தெரியுதுல்ல, எல்லா நாட்டிலையும் இருக்கணும் ஒரு உணவுன்னா. மனிதர்களுடைய உணவு எது அப்படின்னா அது எல்லா மனிதர்களும் சாப்பிட்ணும். ஒரு மாடு, உலகத்தில் இருக்க எல்லா மாடும் புல்லை தான் திங்குது. ஆனால் மனுஷங்க எந்த உணவை எல்லா நாட்டிலும் சாப்பிடுகிறார்களோ அதான் மனிதனோட உணவு. அந்த உணவு எல்லாவற்றுக்கும் தீர்வு தெரியும். பச்சை காய்கறிகள் தான். காய்கறிகளோடு சமைச்சு சாப்பிடக்கூடாது. சமைச்சு சாப்பிட்டா சமைப்பதற்காக நீங்கள் பெண்களை அடிமைப்படுத்துவீர்கள். அதனால் பச்சை காய்கறிகளை சமைச்சு கூட சாப்பிடக்கூடாது, பச்சையாக சாப்பிடுங்க. எதை பச்சையாக சாப்பிட முடியாதோ அதைத்தான் நீங்கள் வேக வச்சு சாப்பிடணும். கருணக்கிழங்கு பச்சையாக சாப்பிட முடியாது, அதைத்தான் நீங்கள் வேக வச்சு சாப்பிடணும். மற்றது எல்லாம் வெண்டைக்காயெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியும்ல. கோவக்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் பச்சையாக சாப்பிட முடியும்ல. அப்புறம் என்னத்துக்கு அதை வேக வச்சுக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு அது தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க? தேவையில்லாமல் நேரம் வேஸ்ட்டு, அப்புறம் நேரம் வேஸ்ட்டு, உழைப்பு வேஸ்ட்டு. அந்த நேரத்தில் நீங்கள் சமைக்கிற அந்த நேரத்தில் பச்சையாக சாப்பிடக்கூடிய உணவை சமைக்கிற அந்த நேரத்தில் நீங்கள் விளையாடலாம், ஆடலாம், பாடலாம், படுத்து கூட தூங்க கூட செய்யலாம். உடம்புக்கு நல்லது. சமைச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு கடைசியில் நோய் வந்தது தான் மிச்சம். இதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டிங்கன்னா உங்களுக்கு துன்பம் தான் வரும். இன்றைக்கி உலகத்தை பாருங்கள், இந்த இயந்திர அறிவியல் உலகம் ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க, வாழ்வதற்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடைசியில் என்னது, அது விபத்துகள், ஆக்சிடென்ட்ஸு, அப்புறம் நிறைய நோய், குற்றங்கள், போர்கள், இதுதான் நடக்குது. அதனால் எளிமையாக வாழணும். ஒரு காடுகளில் ஒரு இயற்கையோடு இணைந்து எளிமையாக வெறுங்க செருப்பு இல்லாமல் நடந்து போய் விவசாயம் வேலை பார்த்துட்டு கூட்டு குடும்பமாக வாழணும். காய்கறிகளை, பச்சை காய்கறிகளை சாப்பிட்டுட்டு அடிமைத்தனம் இல்லாமல் வாழ வேண்டும். அதுதான் சரியான வாழ்க்கை. ஒரு உணவு முறை எல்லாவற்றுக்கும் தீர்வு தர வேண்டும். பச்சை காய்கறிகளை சாப்பிட்டால் மனித வாழ்க்கையே மாறிவிடும். பச்சையாக சாப்பிட்டா இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஃபெயிலியர் ஆகிடும்.